மாம்சமான யாவர் மேலும் கடைசி நாட்களிலே என் ஆவியை ஊற்றுவேன், அப்பொழுது உன் குமாரரும் குமாரத்தியும் தீர்க்க தரிசனம் சொல்வார்கள். ஆமென். வாலிபர்கள் தரிசனங்களை காண்பார்கள், குமாரரும் குமாரத்தியும் தீர்க்க தரிசனம் சொல்வார்கள். அப்படின்னா என்ன அர்த்தம்னா, அப்படியே சர்ச்சில் வந்து ஆவியில் நிறைஞ்சு ஆண்டவருடைய வார்த்தை வந்து சொல்றது தீர்க்க தரிசனம், கரெக்டு. ஆனால் தீர்க்க தரிசனம் அப்படின்னா என்ன அர்த்தம்னா, நீங்க வந்து காலையில் எந்திரிச்ச உடனே இன்னைக்கு எப்படி இருக்க போகுது அப்படின்னு நீங்க சொல்றதே தீர்க்க தரிசனம் தான். ஆமென். காலையில் எந்திரிச்சு நாசமா போச்சு இன்னைக்கு அப்படின்னு சொன்னீங்கன்னா அதுதான் உங்களுடைய வாழ்க்கையின் அந்த நாளுக்கான தீர்க்க தரிசனம். ஆமென். காலையில் எந்திரிச்சு நல்லா விளங்கும் இந்த நாள் அப்படின்னு நீங்க சொன்னீங்கன்னா அதுதான் உங்களுடைய அந்த நாளுக்கான தீர்க்க தரிசனம். ஆமென். காலையில் எந்திரிச்சு ஏன் தான் இந்த நாள் பிறந்துச்சோ அப்படின்னு நீங்க சொன்னீங்கன்னா அதுதான் அந்த நாளைக்கான தீர்க்க தரிசனம். அப்ப ஆவியானவர் எதற்கு கொடுக்கப்பட்டார்னா, நாம் தீர்க்க தரிசனம் சொல்வதற்காக கொடுக்கப்பட்டுச்சு. ஆமென். ஒருவேளை காலையில எந்திரிச்சு அந்த நாள் எப்படி இருக்கும் நம்மளுக்கு தெரியலையா? நீங்க சொல்றபடி தான் அந்த நாள் இருக்கும். ஆகவே தீர்க்கமாய் நீங்க என்ன சொல்லணும், இந்த நாளை நான் ஆசீர்வதிக்கிறேன், இந்த நாளிலே நான் சுகமாய் இருப்பேன், இந்த நாளிலே நான் மேற்கொள்கிற எல்லா பயணமும் பத்திரமாய் இருக்கும், யாரும் என்னை வந்து தீங்கு செய்ய முடியாது, எந்த நோயும் என்னை வந்து அணுக முடியாது, நான் போற வேலை சரியாக நான் போய் செய்து என்னுடைய கைகளின் பிரயாசத்தை சாப்பிடும்படியாக நன்றாய் என்னுடைய வேலையை செய்து முடிச்சுட்டு நான் வருவேன், இந்த நாள் முழுசும் நான் பலமுள்ளவனாய் இருப்பேன் அப்படின்னு நம்ம தீர்க்க தரிசனம் சொல்லணும். ஆமென். ஹல்லேலூயா. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நேரமும் நம்ம பேசுறது தீர்க்க தரிசனம் தான்.